துணிந்து துணிச்சலுடன் ஆண்டவருக்காக செயல்பட அழைக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். துணிச்சலுடன் முன்னேறுவோம். யூத சிறுமி ஒருத்தி ஒரு கிறிஸ்தவ கூட்டத்திற்கு சென்று ரட்சிக்கப்பட்டாள். தான் பெற்ற சந்தோஷத்தை அடக்க முடியாமல் தன் பெற்றோருக்கும் வந்து சொன்னாள். தகப்பனின் முகம் கொடூரமானது, கோபத்தால் கொந்தளித்தது. கிறிஸ்துவை மறுதலிக்க கட்டாயப்படுத்தினான். அவளோ தனக்காக உயிர் கொடுத்த ஆண்டவரை விட்டு பிரிவது கூடாத காரியம் என்று விசுவாசத்தில் உறுதியாக கூறிவிட்டாள். இதை கண்டு சகிக்க முடியாத மனிதன் தன் குழந்தையை இரத்தம் வடிய வடிய அடித்தான். அவள் ஆடைகள் இரத்தத்தால் கரையானது. அவளின் காயத்தால் உடல்நிலை மோசமாகி வியாதி தொற்றுக்கொண்டது. அவள் தன் தாயை அழைத்தாள். தான் அடிபட்ட போது அணிந்திருந்த ஆடையையும் ஒரு கத்தரிக்கோலையும் அம்மாவிடம் கேட்டு அதிலிருந்து ஒரு துண்டை கத்தரித்து எடுத்து கொண்டாள். இது எதற்கு மகளே என்று தாய் கேட்டபோது, அம்மா, இதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொடுத்து நானும் உமக்காக ரத்தம் சிந்தினேன் என்பேன் என்று புன்னகையோடு சொல்லிக்கொண்டே தன் கண்களை மூடினாள், மரித்து போனாள். 1878ஆம் ஆண்டு வேல்ஸ் நாட்டில் பிறந்தார் இவான் ராபர்ட்ஸ். சிறு வயதிலேயே கொழுந்துவிட்டு எரியும் ஆத்தும தாகம் உடையவராக காணப்பட்டார். கடவுளின் வழி நடத்துதலை உணர்ந்தவராக தன்னுடைய இறை அனுபவத்தை வாலிபர்களிடம் பகிர்ந்து கொண்டார். சிறு குழுக்கள் மூலமாக சுவிசேஷத்தை எடுத்துரைத்தார். தனது 27ஆம் வயதில் வேல்ஸ் நாட்டில் மாபெரும் ஆன்மீக புரட்சியை ஏற்படுத்தினார். பல்லாயிரக்கணக்கானோர் மனம் திரும்பினர். பத்திரிகைகள் அனைத்திலும் இம்மாபெரும் எழுப்புதலை பற்றிய செய்திகளே பிரசுரமானது. 13 வருட இடைவிடாத இவரின் ஜெபத்தினால் 1 லட்சத்திற்கும் மேற்பட்ட மக்கள் இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டனர். அநேக ஆவிக்குரிய எழுப்புதல் பாடல்களை எழுதினார். தன் வாழ்நாள் முழுவதும் திருமணம் ஆகாதவராக கிறிஸ்துவுக்கே தன்னை முழுவதும் அர்ப்பணித்து வேல்ஸ் நாட்டில் மாபெரும் எழுப்புதல் ஏற்பட காரணமானார். அன்பரே, நம் மூலம் எந்த இடத்தில் ஆன்மீக எழுப்புதல் ஏற்பட போகின்றது என்று சிந்திப்போமாய். தனக்குள் மனமாற்றம் ஏற்படாத வரை பிறருக்குள் மனமாற்றத்தை எதிர்பார்ப்பது வேடிக்கையே என்பது வாழ்விலிருந்து வாழ்வுக்கு செல்லும் வார்த்தைகள். ஆண்டவரே, என் வீட்டில் எழுப்புதல் ஏற்பட அந்த எழுப்புதலை முதலில் எனக்கு தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.